Hi hello அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Kanmani's Gallery. I hope you all are happy. So கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்ஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன் லாங் வீடியோ போட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, masaniamman ப்ளஸ் valparai ட்ரிப் வந்து போயிருந்தோம் ஃபேமிலியோட. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் தான் எடுத்திருப்பேன், அதை தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் கிளம்பியிருந்தோம் வீட்டிலேருந்து. masaniamman கோயிலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டி பக்கம் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ சாமி பார்த்துட்டு வெளியே வரத்துக்கே நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அப்புறம் அங்கேயே இருந்த ஒரு ஹோட்டலில் வந்துட்டு சாப்பிட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக valparai கிளம்பியாச்சு. ஸோ போகிற பொள்ளாச்சி வழியாக தான் போனோம். ஸோ போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு இந்த மாதிரியான ஒரு ஒரு நேச்சுரல் சீனரிஸ் தான் நிறைய இருந்தது. பார்க்கவே சூப்பராக இருந்தது. கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்தது. நாங்கள் போன டைமில் பார்த்திங்கன்னா நல்லாவே கூட்டம், நிறைய டூரிஸ்ட் பீப்புள் எல்லாருமே வந்திருந்தாங்க. அதனால் டிராஃபிக் வந்து அதிகமாக இருந்தது. ஸோ போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஆலியார் டேம் வந்து பார்த்தோம். ஆலியார் டேம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா valparai வந்து ஏற ஸ்டார்ட் ஆயாச்சு. ஸோ ஆலியார் டேம் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த சீனரி எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. கண்டிப்பாக எல்லாருமே ஒரு தடவை valparai போயிட்டு வாங்க ஃபேமிலியோட, இல்லை கப்புள்ஸாக இருந்தீங்கன்னா தனியாக கூட போயிட்டு வாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு valparai போகணுன்னு பர்சனலாக ரொம்ப ரொம்ப ஆசை. ஸோ அதனால தான் கிளம்புனோம். அப்புறம் போகிற வழியில் ஸ்டார்டிங்கில் மலை ஏறணுன்னு பார்த்தீங்கன்னா மங்கி ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ அதை கவி அருவி அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க. ஸோ அது போகிற valparai ஏறணுன்னா ஒரு ரெண்டு த்ரீ டூ த்ரீ ரவுண்ட்ஸ் போனோன்னே இருக்குது. ஸோ அதில் என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸு கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே போய் அந்த ஃபால்ஸில் வந்து குளிக்கலாம். ஸோ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கூட்டம் இருந்தது. அதான் நான் சொன்னேன், நாங்கள் போன டைமில் பார்த்தீங்கன்னா லீவ் டேஸுங்கிறதுனால நிறைய கூட்டம் இருந்தது, நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸில் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்துட்டு நம்ம போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கணும். ஏன்னாவே நல்லாவே வழுக்கி விடுது. அந்த மேலே ஃபால்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா பாசம் பிடிச்சிருக்கிறதுனால நல்லாவே வழுக்கி விடுது. ஸோ அங்கே ஒரு one hour one and half hour time spend பண்ணிவிட்டு நல்லா குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா valparai மலை ஏற ஸ்டார்ட் ஆயாச்சு. ஸோ போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்ததுன்னு தான் நான் சொல்லணும். ஸோ வெயில் இருந்தது, அட் the same time பார்த்தீங்கன்னா குளிருமே இருந்தது. அந்தளவுக்கு அந்த ஸ்னோ வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகி பார்க்குறதுக்கே அழகாக இருந்ததுன்னு தான் நான் சொல்லணும். நீங்கள் ஒரு வந்துட்டு உங்களுக்கு வந்து நிம்மதியாக இருக்கணும், ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸ் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து valparai ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவங்க சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. அதையும் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ மேலே போனோடனே ஃபஸ்ட்டு நாங்கள் போனது பாலாஜி டெம்பிளுக்கு தான் போயிருந்தோம். அது வந்துட்டு மேலே ஏறினோடனே அந்த இடத்துலேருந்து நாங்கள் அந்த மேலே temple போகிற அந்த வழியே பார்த்தீங்கன்னா ஒன் வே தான். ரொம்ப கரடு முரடாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஸோ பார்த்து தான் காரை ஓட்டிகிட்டு போனோம். ஸோ ஏறினதுக்கப்புறம் அங்கே போய் பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து உள்ளே கோயில் போகிறதுக்கு ஒரு ten minutes to fifteen minutes வந்து நடந்து தான் போகணும். எந்த வெஹிக்கல்ஸுமே அலௌடு இல்லை. ஸோ அதில் நடந்து போயிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எஸ்டேட் தான் இருக்குது, டீ எஸ்டேட் தான். valparai ஃபுல்லாகவே நான் பார்த்த வரைக்கும் டீ எஸ்டேட்ஸ் தான் வந்து நிறையவே இருந்தது. ஸோ நீங்கள் வந்துட்டு போகிறீங்க அப்படின்னா பெஸ்ட்டு ஷூ வந்து பெட்டருன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அங்கே வந்துட்டு அந்த அட்டைப்பூச்சி நிறைய இருக்கிறதுனால அது எப்படி ஏறுது எப்படி கடிக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ நாங்கள் போன டைம்லேயே நிறைய பேர்த்துக்கு அந்த காலில் வந்து கடிச்சிருந்தது. ஏன்னா பாலாஜி temple லேருந்து உள்ள சாமி வெளியெல்லாம் ஸ்லிப்பர்ஸ்லாம் விட்டுட்டு உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டு திருப்பி நம்ம வியா பண்ணிட்டு கிளம்புறோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு அந்த காலில் கடிச்சிருந்தது. அது கடிச்சிருந்ததே தெரியல. ஸோ பிளட் வந்து நிறைய லீக் ஆகும் போது தான் தெரிஞ்சுது அட்டைப்பூச்சி கடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயந்துக்கிட்டாங்க. அப்புறம் அங்கே இருக்கவங்களே அங்கே ஒரு இலை கூட சொன்னாங்க, இந்த இலையை பிழிஞ்சு சாறு போட்டிங்க அப்படின்னா சரியாக போயிடும், அது உள்ளெல்லாம் போயிருக்காது, கடிச்சிட்டு கீழே விழுந்துரும் அப்படின்னாங்க. இருந்தாலும் பெட்டர் ஆப்ஷன் நாம் ஷூ போட்டுட்டு போனோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இன்னும் நிறைய இடம் பார்த்தோம். கூழாங்கல் ரிவர், இன்னும் நிறைய இடம் பார்த்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஹோட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் தீர்ந்து போயிடுது. ஸோ பெஸ்ட்டு நீங்கள் போகிற டைமுக்கு சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு வந்துடலாம். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.